டாபிக் ஆ சொல்லுங்கம்மா.
என்னுடைய பள்ளி அனுபவம்
ஆ ஆமாம்.
ஃபாதர், நான் வந்து எனக்கு மறந்துருச்சு. நான் ஒரு ஆர்ஃபன் கேர்ள் ஃபாதர்.
ஓ!
நான் ஒரு ஆர்ஃபன் கேர்ள், அப்பா அம்மா இல்லை. என்ன S M M E convent Salesian Missionaries of Mary Immaculate Sisters தஞ்சாவூர்ல இருக்காங்க.
ம்.
அவங்க தான் எடுத்து என்னை வளர்த்தாங்க.
ம். சரிங்கம்மா.
கிரெஸ்ல இருக்கும்போது எனக்கு ரெண்டே ரெண்டு அனுபவம் தான் ஃபாதர். நான் ஷார்ட்டா சொல்லி ரெண்டே ரெண்டு அனுபவம் தான் எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
ம். சொல்லுங்கம்மா. ம். ம்.
நான்கு வயசு கிரெஸ்ல இருக்கும்போது நாலு வயசுல இருந்து எங்களை சர்ச்சை கூட்டி போய் அல்லேலியா பாட சொல்லுவாங்க ஃபாதர்.
ம்.
அந்த அல்லேலியா சர்ச்சில் மாசத்துல வந்து அல்லேலியா மட்டும் எங்களை சின்ன பிள்ளைகள பாட சொல்லுவாங்க அந்த கோரஸா. அதை பாடின அந்த ஒரு அனுபவத்துல அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறாம் கிளாஸ், ஆறு வயசுல ஒன்னாம் கிளாஸ்ல என்ன சேர்க்கும் போது எனக்கு தான் முன்னுரிமை கொடுத்து பாட வைப்பாங்க.
ம். ம். ம்.
நான் நல்லா பாடுவேன் சின்ன வயசுலயே, குரல் நல்லா இருக்குன்னு.
ஓ! ம்.
அந்த அனுபவத்துல நான் ஸ்கூலுக்கு போய் முதல் நாளே வந்து என்ன செஞ்சேன், ஒரு பையனை விட்டு ஒரு பாட்டு சொல்லி குத்தடி குத்தடி ஜெயினக்கா பாட வச்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
ம். ஆமா. குனிஞ்சு குத்தடி ஜெயிலக்கா, பந்தலிலே பாவக்கா, தொங்குதடி டோலக்கா.
ஆஹ் அத வந்து ஆமா பாரு, அந்த ஆமா பாரு, அத வந்து ஒரு பையனை பாட சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்ப பாட சொல்லும்போது நான் அவனை தள்ளி விட்டு தள்ளி விட்டு நான் என்ன செஞ்சேன், நான் தான் பாடுவேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அவனுக்கு முதல் நாளே உளுந்து மண்டை உடைஞ்சிருச்சு ஃபாதர்.
ம். ம்.
ஆமா, எனக்கு என்னதான் எல்லாமே அல்லேலியா நான் தானே பாட போவேன் அந்த ஒரு இதுலயே நான் வந்து ஸ்கூல்லயும் முதல் நாள் அப்படி நடந்துட்டேன் ஃபாதர்.
ஓ! ரைட்.
அந்த அனுபவத்தை என்னால மறக்க முடியாது. அப்புறம் எங்க டீச்சர் மேரி டீச்சருங்கிறவங்க என்ன முழங்கால் போட்டு, ஃபாதர் நான் இந்த வருஷம் ரிட்டையர்டு, நான் ஒரு மிடில் ஸ்கூல் ஹெச்எம், இன்னும் எங்க டீச்சரை நான் மறக்கல ஃபாதர்.
ம். ஓ! சரிங்கம்மா.
ஆமா ஃபாதர், அது ஒண்ணு ஃபாதர், அது ஒரு அனுபவம்.
ம். சரிங்கம்மா, சரிங்கம்மா. ஆ.
ரெண்டாவது, நாங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு வந்து எப்பொழுதுமே எங்க சிஸ்டர்ஸ்ங்கள்ட்ட ஸ்கூல் இருக்கும். இது வந்து தூரத்துல இருந்தனால எங்களை கொண்டு வந்து அம்மாப்பேட்டையில ரெஜினா செல்லி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்தாங்க.
ம்.
அது வந்து செயின்ட் ஆன் சிஸ்டர்ஸ் வச்சது.
ம்.
அங்க கொண்டு போய் எங்களை வந்து சேர்த்தப்ப ஃபாதர் நான் ஓடி ஓடி ஒடியாந்துட்டேன்.
ம்.
அவங்க ஹாஸ்டல்ல சேர்க்கும்போது ஓடி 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 அம்மாங்கள்ட்ட எங்க அம்மாங்கள்ட்ட இருந்துட்டு அங்க போய் மாத்தம் இருக்கல ஃபாதர், ஒடியாந்துட்டேன். அப்ப வந்து என்னை வந்து முட்டிக்கால் போட வச்சு நாலு பேரை ஒடியாந்துட்டேன்.
ம். ம்.
என்னை முட்டிக்கால் போட வச்சு எங்க என்ன எங்க மதர் மது என்னை வளர்த்த மதர் என்ன செஞ்சாங்க, முட்டிக்கால் போட வச்சு நீ என்ன உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையை பத்தி எடுத்துரைச்சாங்க ஃபாதர்.
ம்.
நீ இப்படி இருக்கிறியம்மா, ஆஹ் நீ வந்து பின்னாடி உன்னோட எதிர்காலத்துல ஒரு கல்யாணம் ஆகி உன்னுடைய கணவர் ஒருவேளை உன்னை விட்டுட்டு போயிட்டாரு, ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா உன்னோட எதிர்காலம் என்னவா இருக்கும், உனக்கு அப்பா அம்மா இல்ல, நாங்க எடுத்து வளர்க்குறோம், எங்களுடைய காலத்துக்கு அப்புறம் நீ என்னம்மா செய்வேன்னு சொன்னது என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சு ஃபாதர்.
ம். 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 ம்.
நான் லெவன்த்து படிக்கும் போது.
ம்.
ஆனா அதே மாதிரி திருமணமாகி ரெண்டரை வருஷத்துல எங்களுடைய வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டார் ஃபாதர்.
ஓ! ம்.
அப்ப அந்த கல்வி வந்து எனக்கு அன்னைக்கு பனிஷ்மெண்ட் போட்டது அந்த வயசுல எனக்கு கஷ்டமா இருந்துச்சு ஃபாதர். ஆனா நான் வந்து படிச்சு என்ன டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் என் சொந்த காலை அவர் விட்டுட்டு போன பிறகு நான் சொந்த காலை பி பிலிட்டு எம்ஏ எம்எட் எல்லாமே முடிச்சு ஒரு மிடில் ஸ்கூல் ஹெச்எம் போறோம் இதுக்கு நான் வந்துட்டேன் ஃபாதர்.
ம். ம். ம்.
அப்ப எனக்கு அந்த பனிஷ்மெண்ட் என்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி எங்க சிஸ்டர்.
சரிங்கம்மா.